கிட்ட கிடைக்குதான்னு பார்த்துடுங்க. கைசப்ப என்ன சுகமா? நம்ம ஒன்று நினைக்க மழை வந்து வேற ஒன்று நினைக்கி. நம்ம குமரி மாவட்டத்தில் மீனவ நண்பர்களாக இருக்கட்டு, கடற்கரை ஓரமாக இருக்க நண்பர்கள் எப்போ சொல்றது, கட்டா பறை சுட்டா வேற லெவலில் இருக்கும் ப்ரோ, இருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஹனீஸ் ப்ரோ பிடிச்ச கட்டா பறை ஒன்று சுட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு பிளான் போட்டோம். எங்கள் ஊரில் 2-3 நாளாக சரியான மழை. சரி இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குன்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். பார்த்தா மழை வந்துட்டு வேக வேகமாக நெருப்பை கூட்டிட்டு இருக்கோம். நம்ம கட்டா வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவும் பண்ணலை, நீங்கள் பார்க்குற மாதிரி வெறும் குடல் மட்டும் ரிமூவ் பண்ணி அப்படி வச்சு சுட்டுற வேண்டியதுதான். அரை குறை, முக்கா குறை, கால் குறை எல்லாமே இருக்க தான் செய்யும். ஜஸ்ட் எப்படி என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாதிரி வேற ஒன்றும் பண்ணலை, குடல் மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்கோம் கைஸ். மழை செம்மையாக வந்தாச்சு. எனக்கு தெரியல இன்னைக்கு பதிவு நம்ம பண்ணுவோமா இல்லையான்னு சொல்லிட்டு. கட்டாப்பாறையில் பெரிய விஷயம் என்னன்னா, இப்படி நம்ம கிரில் பண்ணுற நேரத்தில் இதோட ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் பொரிக்கிறதுக்கும் இதுக்கு யூஸ் பண்ணுற நேரத்தில் அப்படி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அந்த வெறும் ஃப்ளஷ் வச்சு மட்டும் பண்ணுவாங்க. இதில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்கின்ல இருக்க நெய் ஃபுல்லாக வந்து உள்ள சீப்பாகும் அப்படின்னாங்க. ஒன்றுமே போடல கைஸ், ஜஸ்ட் குடல் மட்டும் ரிமூவ் பண்ணி அப்படி பண்ணியிருக்கோம். அது வெந்ததுக்கப்புறம் நம்மள் தான் ஆளில் கடற்கரையில் பண்ண ஏதாவது சில்மிசத்தை பண்ணலாம். அப்படி மழை தூரல் உள்ள ஆரம்பிச்சிருக்கு. மழை இந்த கிரில்லே வந்து இதுக்கு காணாது, 1.5 கிலோ சைஸ். சரி நாங்கள் இதுக்கு பண்ணமா இல்லையான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் ஃபிஷிங் பண்ணதை பார்த்துட்டு வாங்க. கட்டா பிடிச்சது சட்டு புட்டுன்னு சுட்டு உங்கள் நாக்கில் இச்சி விடுறது மட்டும் தான் எங்களுக்கு மேட்ரு. குக்கிங்லாம் மேட்ரு கிடையாது. சரி போயிட்டு வாங்க. மீனை பிடிச்சிக்க. அடிச்ச பிறகு மீன் எங்க போகுது? ஏ வெள்ளம் அடிக்க இல்லை செய்யுது. என்ன ஏத்தினா பாரு, அங்கிட்டு மீன் கிடக்காம தான் இருக்கு.
சைஸ பாத்தீங்களா?
ம் கொல்லாம்பல கொல்லாம்பல நிக்கிறதுக்கு தான் எனக்கு ஒரு பயமாவே இருக்கு.
ராஜாஜி நிக்காரு தெரியுமா?
ஆமா
அவருக்கு வலது பக்கம் ஒரு கல் இருக்கு பாருங்க, அதுல நில்லுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கு.
ஆ
அது வந்து கொஞ்சம் மூணு சேர்ந்துருக்க.
ஆமா, வழுக்கு பெருசா இருக்காது.
தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி.
ஐயா வேண்டா.
சொல்லி கொடுங்க பயலுக்கு, பயலுக்கு பட்டா பட் படா பச்சா பயலுக்கு. பாடுறா டேய், ஏய் பாடுறா டேய், பாடுறா டேய். இதுதான் அண்ணன், புரியுதா? போட்டு ப்ரோ எல்லாம் நீ மாறி இரு, ஏதாவது வாக்கலாம்
மாட்டின தலை தானே
தம்பி, என் ராடு உடஞ்சிரும். இல்ல இல்ல என்ன விழுந்தோன்னு என்ன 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 கோவம், என்ன கோவம்? ஆ வா, போட்ட ஒன்று அடிச்சா நான் என்னதுக்குள்ள ஜிக் பண்ணணும் பின்ன? இல்லை இது இப்போ எப்படி லேண்ட் பண்ணுவேன்? அதான் தூக்கம் தான் செய்யும்.
அதுல இருந்து
ஆள் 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 குடிச்சு பார்த்தியா? ஃபர்ஸ்ட் மீனை ஒழுங்கா லேண்ட் பண்ணேன். இப்போ
என்ன மீன் தானே?
இல்லை சின்ன மீனா ராடபா இல்லை. வா, என்ன போடணும்? மீன் பஸ் லேண்ட் ஆகட்டல. எங்கல மீன்
ஆனா கடினமான இடத்துலயே அவன் கஷ்டப்பட்டு விளைக்காரன்.
லீடர்ல என்னத்து போச்சு?
இல்ல இந்த செட்டப் இதுல ஆகாது.
ஆவாது ஆவாது ஆவாது.
மெதுவா மெதுவா லாக் ஆயிட்டு மெதுவா இழுத்து ஓட ஓட.
ஓட ஓட முடியாது இல்லை அதுக்கு. அது எங்க ஓட முடியும்? அது இது ஸ்நாகில் ஆயிருக்கு. ஏலே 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 உள்ளால ஏலே. இந்தாப்பா ஓடு, வா பா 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 ஓடு. இங்க வரக்கூடாது, நீ துவங்கின பிறகு தான் வரணும். ஏலே சுஜினி இறங்கி எடுப்பியா? இறங்கி இந்த கல்லை இறங்கி எடுப்பியா? நான் கொஞ்சம் துவங்க வைக்கேன், கொஞ்சம் சைஸ் உள்ள மீன் இறங்கி எடுப்பியா? இந்த கல்லுல ஏதாவது இறங்கி எடு. இல்லை நான் மீனை இது பண்ண வேனே தான் வச்சுட்டு மீன் லேண்ட் பண்றதுக்கு இது இந்த லீடர்ல எனக்கு என்ன செய்யணும்? கண்ணன் பாய் இறங்கி எடுப்பீங்களா? இல்லைன்னா ஒரு ஜிக்கு வேஸ்ட் ஆகிப்போம். அவனை விழிங்க, ராஜுவை விழிங்க. எங்க அவன்? ஏன்னா இது தூக்கி எடுக்க முடியாது. இந்த ராடு கண்டிப்பா ஒன்றும் இல்லை அத்து போவும், இல்லைன்னா இதாயிரும்.
வந்தியால இந்த சைட்ல இருந்து பார்த்து தெரியல, அதான் பாக்கெட். அது போச்சு, அந்த மீன் போச்சு. இல்லை இல்லை போகல,
அதுக்குள்ள விடாங்க.
அதான் இந்த அலை அடிச்சு அங்கெல்லாம் போகுது. இல்லை போய் பாக்கெட்ல போனை வச்சிருக்கியா
லைன்ல பிடிச்சி
உள்ள உள்ள மாட்டிட்டு
ராஜுவங்க? அவன் அவன் பழக்கம் இல்லை, ராஜாஜி மாதிரி ஆள்லாம் செட் ஆகும் அவன். என்ன மெதுவா போங்க.
ஈவினிங்ல எந்த போடுறீங்களா?
ஆமா நில்லுங்க நில்லுங்க, நின்றுட்டு போங்க. இது முடிஞ்ச அப்புறம் போங்க. ஏன்னா லீடர் லைன் கிட்ட கிடைக்குதான்னு பார்த்துடுங்க. சரி, பஹுத் அச்சா ஹே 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 ஹே. கைஸ் அப்போ பார்த்தீங்கல்ல, ரொம்ப நாள் கழிச்சு கட்டா மீன் பிடிச்சிருக்காங்க. கட்டா கட்டா நைஸ் சைஸ், ரொம்ப அழகான மீன் பார்த்தீங்கல்ல. ரொம்ப நாள் கழிச்சு வந்தது, அதுக்கு whatever, it's a good fish. Thanks buddy, thanks a lot for coming. எப்போன்னு சொல்கிற மாதிரி நன்றி. கைஸ் அப்போ எப்படி ஃபிஷிங் பதிவு வேற லெவலில் இருந்துச்சா? சிம்பிளான பதிவு தான். ஹனிஸ் ப்ரோ ஃபிஷிங் பதிவெல்லாம் அடிக்கடி போடல அப்படின்னு சொல்லலாம் கேட்காதீங்க. ஹனிஸ் ப்ரோ சுற்றி சுற்றி போடுவார், அது மேட்ரு கிடையாது. உங்கள் நாக்கில் எச்சி உரிச்சா அதான் மேட்ரு. அதுக்கு இப்போ சம்பவம் நடத்தணும். பார்த்தீங்கன்னா அடுப்பு அரைகுறையாக தான், அடுப்பு காட்டுங்க, அடுப்பு அரைகுறையாக தான் வந்து ரெடி ஆயிருக்கு. அதுக்குள்ளே வச்சு நம்ம சுடுதலை ஆரம்பிப்போம். இந்த கட்டைக்குள்ளே எல்லாம் மேலே வச்சு சுடுதலை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இலையை சொதப்பிடாதுல ஒரு அடி திருப்பியும் வச்சு பார்ப்போம். That's what I am talking. Guys அப்படியே நம்ம ஐட்டம் சுட்டுட்டு இருக்க புதிய டிஷர்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். யாரும் பார்க்கவே இல்லை, இன்ஃபோனோ பார்க்கவே இல்லை பார்த்தீங்கல்ல. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பர்பஸ்ஃபுல்லி ஃபிஷிங்கை தாண்டி பொதுவாக நம்மளுடைய ஆழ்ந்த ரசிகர்கள் நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இது வரைக்கும் ஒரு அடியோட ஃபிஷிங் ராட் தொட்ட கிடையாது. பட் உங்களுக்கு அவுட்டோர் ஆக்டிவிட்டி இருக்கலாம், ஃபிஷிங் பண்ணலாம், சைக்கிளிங், இந்த மாதிரி சைக்கிளிங் பண்ணலாம், ஹைக்கிங் பண்ணலாம், ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சூரிய வெளிச்சத்துலேருந்து தப்பிக்கிற மாதிரி உள்ள ஒரு ஷர்ட் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஃபோனோ வாங்கிடுங்க. Fish with Hanish டாக்கிள்ஸோட 9345064156 நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணி வாங்கிடுங்க. ஏப்பா மழை வருது, அதுக்கு முன்னாடி நம்ம ஐட்டம் ரெடி ஆயிரும்னு நம்புறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க கைஸ், ரிக்வஸ்ட், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா பொருள் அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு ஆட்டி நம்ம கம்பெனிக்கு சான்ஸ் கொடுங்க. பொருளை பார்த்துட்டு தயவு செய்து வாங்கினவங்க மேல் நண்பர்களுக்கு சொல்லுங்க பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களே உங்களுக்குள்ள வைக்காம நம்மளுடைய வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Fish with Hanish வந்து சர்வைவ் ஆகணும்னா இப்படி உள்ள ப்ராடக்ட்ஸும் சேர்ந்து இருந்தால் தான் சர்வைவ் ஆக முடியும். அதில் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நன்றி.
சுட்டா தலை யாருக்கு வேணும்ப்பா? இனி அடுத்து டேஸ்டிங் டைம். சுரு ஹொர என்னப்பா திருப்பூர்காரர் ரெடியா? இப்போ எங்கே இருக்கோம்னா ஆஃபீஸில் பார்த்தீங்கல்ல, ஆஃபீஸில் என்ன வேலை நடக்குன்னு பார்த்துடுங்க. இப்போ ஏதாவது கஸ்டமர் வந்தா இல்லை என்ன பிஞ்சு பிடிச்சி பிடிச்சி உட்காந்துருக்கா அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. 7 என்ன டேஸ்ட்டாக இருக்கணும் கேட்டியா? பரவாயில்ல, பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. கொஞ்சோல எலுமிச்சம்பழம் சார விடும். மொத்த ஏரியாவும் கவர் பண்ணிடுறாச்சா? சரி, ஓகே. அப்போ என்னுடைய இல்லை fish with Hanish tackles and fish with Hanish dot காமோட fish with Hanish dot காமோட team members, first owner என்னுடைய ஒய்ஃபு, அப்புறம் நம்ம ஜென்சியா உண்டு, அப்புறம் புதுசாக ஜாயின் பண்ண அபர்ணா உண்டு. அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. எல்லாரும் அங்கேயும் ஒழிச்சிருக்கீங்க. சரி, ஃபஸ்ட்டு அவங்க நாக்கில் எச்சி கூறட்டாப்பா, அப்போ தானே ஃபார்மில் வருவியே. இல்லை எங்களை நல்லா டேஸ்டான இடத்த பார்த்து இல்லை. இது வந்து ஸ்பெஷல் நூதன மசாலா. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு போடுவோம். இங்கே இவங்களுக்கெல்லாம் பேலட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோல ஜீரகம், கொஞ்சோல மல்லி, முழு மல்லி, கொஞ்சோல உப்பு, இது எல்லாத்தையும் வறுத்து பொடிச்சிருக்கோம். உப்பும் சேர்த்து வறுத்து பொடிச்சிருக்கோம். நல்லா இருக்கும், இருக்கணும். எனக்கு இதில் எதுவுமே உப்பெல்லாம் போடவே இல்லை. பார்ப்போம், அடி விரல் வச்சு ஏன்னா நல்லா பெருசாக பிச்சீஸாக வலை. இதெல்லாம் எப்படி ஃப்ளஃபியாக இருக்கா? அப்படி மசாலாவில் மெதுவாக தொடுவோம். எங்க சீரியஸாக தான் ஏங்க உண்மையாக தான் சொல்லுவாங்க. ஒரு வாரம் ஆகி போச்சு மீன் ஃப்ரிட்ஜில் உட்காந்து. இருந்தாலும் பாப்பா டேஸ்ட் எப்படி நல்லா இருக்குது கைஸ். நான் சொன்ன மாதிரி அந்த மீன் வந்து ரொம்ப நேரம் இருந்த ஃப்ரிட்ஜில் இருந்ததோட அந்த கவுச்சி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, பெருசாக தெரிலனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கு. ஆனால் ஒரு வாட்டி கூட நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, செம்ம சூப்பராக இல்லைனாலும் ரொம்ப நல்லா இருக்குது. நீ யாரை எடுத்துட்டான்னு ஓனரா? ஓனர் வாங்க ஃபஸ்ட்டு. ஒழுங்கா பாருங்க ஓனர், பார்த்து சொல்லுங்க. ஓனர் வந்து கேமராவுக்கு நல்லா இருக்காங்களான்னு சொல்லாங்க. எப்படி இருக்கும் ஓனர்? அடி அடி எம்ஜிஆர் காலத்துல. ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ நல்லா இல்லை. வாங்க என்சியா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வழக்கமாக இப்போ வந்து நான் உங்கள் கால் எதையும் வந்து என் பக்கத்தில் வர விடாம தடுக்கிறது ஜென்சியா தான். கொல்லாம் ட்ரையாக இருக்குது, கரெக்ட் தானே? அடுத்து அபர்ணா நம்மளுடைய புது டீம் மெம்பர். கிடையாது, இது பயங்கர ட்ரையாக இருக்குது, பார்த்து சாப்பிட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வித்தியாசமாக இருக்கும். ஆனால் என்ன அது முக்கியம் அந்த கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கூட கொஞ்சம் எடுத்தார். சீரியஸாக நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொன்னா போதும். சுமாராக இருக்கு, சுமாராக இருக்கு. சரி, ஓகே, ஒன்று. அப்போ கைசி நீ சுமாராக தான் போகும் பார்த்துடுங்க. வழக்கமாக நம்ம பண்ணுற பெர்ஃபெக்டான ஆள் இல்லாத கிடக்கிற டேஸ்ட் இல்லை, அதை நான் உண்மையாக ஒத்துக்கிட்டேன். பட் இல்லை என்ன ஏன்னா ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் ஆகி போச்சு, நம்ம பல் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இதாக இருந்துச்சு. பட் சீரியஸ்லி நல்லா இருக்கு கைஸ். இது நல்ல ட்ரை ஆகட்டும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டைலில் அரை குக்கானா இவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னு தெரியாது. அதனால நான் ஃபுல்லாக குக் பண்ண விட்டேன். இப்போ எங்கிட்ட சொன்னோம்னா நான் மேலோட்டமாக வச்சுட்டு அப்படி அப்படி பட்டும் படாமல் சாப்பிடுவேன். பட் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப நல்லா இருந்தது. சிம்பிளாக பண்ணதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த வாட்டி இதை இன்னும் கொஞ்சம் கூட பர்ஃபெக்டான ஒரு ரெசிபியோட நம்மள் உங்களே சந்திக்குது. இந்த பல்லெல்லாம் இந்த அடுத்து சரியாயிடும். பாய்.